மற்றும் ஒரு அண்மை செய்தி, வேலூர் சிறை கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி வழக்கின் முதல் தகவல் அறிக்கையானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. வேலூர் சிறை கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி வழக்கின் முதல் தகவல் அறிக்கை தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், அந்த எஃப்ஐஆர்ல என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு? விவரங்கள்.
வணக்கம். கிருஷ்ணகிரியை சேர்ந்த கலாவதி என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் கொலை குற்றத்திற்காக தனது மகன் சிவகுமார் ஆயுள் தண்டனை கைதியாக வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட தனது மகனை சிறைத்துறை அதிகாரிகள் வீட்டு வேலைக்கு உபயோகப்படுத்தி வருகின்றனர். காவல் அதிகாரி வீட்டில் நாலரை லட்சம் மதிப்பில் உள்ள நகை மற்றும் பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டி அவரை கடுமையாக தாக்கி கொடுமைப்படுத்தியிருக்கின்றனர் என அந்த இது இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், சிவஞானம் அமர்வு அமர்வு நீதிமன்றம் நீதி நீதித்துறை நடுவர் விசாரணைக்கு உத்தரவிட்டனர். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவின்படி நீதிமன்றத்தில் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் சிறை கைதியை சட்டவிரோதமாக வீட்டு வேலைகள் செய்ய பயன்படுத்தியது உறுதிப்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தவறு செய்ய அதிகாரிகள் மீது விசாரணை செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதிகாரிகள் மீது விசாரணை நடத்த காவல்துறை இயக்குநர் உத்தரவிட வேண்டும், அதுபோல் பாதிக்கப்பட்ட சிவகுமாருக்கு மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும் என இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் வேலூர் சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமி மற்றும் அது தொடர்புடைய சிறைத்துறை அதிகாரிகள் பதினான்கு பேர் மீது சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். தற்போது இந்த விசாரணை அறிக்கையானது தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த வேலூர் டிஐஜி ராஜலட்சுமி, வேலூர் சிறை துறை கூடுதல் எஸ்பி அப்துல் ரகுமான், ஜெயிலர் அருள்குமாரன், சிறை தனி அதி சிறை தனி பாதுகாப்பு அதிகாரி அருள்குமாரன், டிஐஜி ராஜலட்சுமி பிஎஸ்ஓ ராஜு, சிறை காவலர்கள் ரஷீத், மணி, பிரசாந்த், ராஜா, தமிழ்ச்செல்வன், விஜி, பெண் காவலர்கள் சரஸ்வதி, செல்வி, சிறை வார்டன் சுரேஷ், சேது ஆகிய பதினான்கு பேர் மீது தற்போது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தகவல் அறிக்கையானது தற்போது வெளியாகி இருக்கிறது. நூத்தி நூத்தி பதினைந்து என்ற பிரிவின் கீழ், அதாவது பிறருக்கு காயம் ஏற்படுத்துதல், நூத்தி பதினெட்டு பார் டூ ஆபத்தான ஆயுதங்களால் தாக்கி பெருங்காயம் ஏற்படுத்துதல், நூத்தி நாற்பத்தி ஆறு சட்டவிரோதமாக கட்டாய வேலை வாங்குதல், சட்டவிரோத சிறை வைப்பு உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்திருப்பதாக அந்த முதல் தகவல் அறிக்கையில் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த இந்த விவகாரம் தொடர்பாக சேலம் மத்திய சிறையில் இன்று தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. இன்று சேலத்திலும் நாளை வேலூர் மத்திய சிறையிலும் இந்த விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையிலிருந்து செல்லும் இந்த சி சிபிசிஐடி காவல்துறை அதிகாரிகள் இந்த விசாரணையை நடத்தி வருகின்றனர். எஸ் பி வினோத் சாந்தாராம் குழுவினர் இந்த விசாரணையானது தற்போது சேலத்தில் சேலம் சிறையில் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் நாளை இந்த வேலூர் சிறையிலும் இந்த விசாரணையானது நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. டிஐஜி மீது முதல் தகவல் அறிக்கை வெளியாகி தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.